மேடம், குழு கூட்டத்துக்கு போறீங்க. ஆட்சி அமைக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
இல்லை, இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் மக்கள் பாஜக நரேந்திர மோடி ஆட்சி அமைக்கக்கூடாதுன்னு தான் ஓட்டு போட்டிருக்காங்க. நியாயமாக நரேந்திர மோடி அவர்களும் பாஜகவும் ஆட்சி அமைக்க உரிமை கோரக்கூடாது. ஆனால் அதை ஒரு தார்மீக அடிப்படையிலான ஒரு நியாயமான உண்மையான அரசியலை நரேந்திர மோடி அவர்களிடமிருந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதனால் பார்க்கலாம்.
போதுமான ஆதரவு இருக்கு, அவங்க ஆட்சி அமைக்கிறதுக்காக கோர்றாங்க. இது எப்படி கோர முடியாதுன்னு நீங்க சொல்றீங்க?
இல்லை, ஒரு தார்மீக அடிப்படையில் நீங்கள் வந்து மக்கள் உங்களை எதிர்த்து ஓட்டு போட்டிருக்காங்க, அதுதானே உண்மை. நீங்கள் 400 சீட்டு ஜெயிப்போம் அப்படின்னா 240 சீட்டுக்கே ஆளை காணாத ஒரு சூழல் இருக்குது. இது மோடி ஆட்சி, பாஜக ஆட்சி கிடையாது, இது வந்து என்டிஏ ஆட்சி அப்படின்னு அவங்க ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு டோனில் தான் ஆரம்பிக்குது. அமைச்சரவை வேணுங்கிற பார்கெயின்லாம் அதிகமாக இருக்குதுங்கிற மாதிரியான செய்திகள்லாம் வருது. அதனால் பார்க்கலாம். ஒரு மிகச்சிறந்த ஒரு எதிர்கட்சியாக நாங்கள் வந்து செயல்பட்டிருக்கோம் கடந்த 5 ஆண்டு காலத்தில். நரேந்திர மோடி ஆட்சியின் மக்கள் விரோத செயல்பாடுகளை தொடர்ந்து நாங்கள் அம்பலப்படுத்தியிருக்கோம். அதனால தான் நாங்கள் மக்கள் நம்பிக்கையை பெற்றிருக்கோம். அதனால தான் நரேந்திர மோடி ஆட்சிக்கு எதிரான இந்த தீர்ப்பு அமைஞ்சிருக்கு. அதே போல் இந்த முறையும் வந்து மிக சிறப்பான ஒரு எதிர்கட்சியாக நாங்கள் செயல்படுவோம். நேற்றே எங்கள் தலைவர் வந்து எவ்வளோ பெரிய ஒரு பங்குச்சந்தை ஊழலை வந்து ஒரு கருத்து கணிப்புகள் மூலம் பாரதிய ஜனதாவும் நேரடியாக நரேந்திர மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் அரங்கேற்றி இருக்கிறார்கள்னு தலைவர் பேசியிருக்காங்க. இதனோட தொடர்ச்சியாக வந்து நாங்கள் நாடாளுமன்றத்தில் வந்து மக்களுடைய பிரச்சனைகளை முன்னெடுப்போம்.
எங்க கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, நெக்ஸ்ட் டைம் எதிர்கட்சியில கூட காங்கிரஸ் உட்காராதுன்னு நிதிஷ்குமார் சொல்றாங்க.
400 சீட்டு வரும்னு சொன்னவங்க தானே, பார்ப்போம்.
எதிர்கட்சி தலைவராக ராகுல் காந்தியை கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள்.
இல்லை, ராகுல் காந்தி அவர்கள் எதிர்கட்சி தலைவராக, இந்தியா கூட்டணியின் தலைவராக நாடாளுமன்றத்தில் இருக்கணும்னு தான் இந்தியா கூட்டணியின் தலைவர்களும் காங்கிரஸ் கட்சியும் விரும்புகிறது. அது சம்பந்தமாக வந்து சிபிபி கூட்டத்தில் முடிவெடுப்பாங்க. நான் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். நேற்று வந்து நான் பார்த்தேன், கோயம்புத்தூரில் திரு அதிமுகவின் திரு வேலுமணி அவர்கள் பேட்டியும் அதற்கு திரு பாஜகவின் அண்ணாமலை அவர்கள் பதிலையும் பார்த்தேன். இந்த வார்த்தை போருங்கிறது ஒரு நாடகம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய அழுத்தத்திற்கு பயந்து அதிமுகவும் திரு வேலுமணி அவர்களும் களத்தை பாஜகவுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் விட்டு கொடுத்தார்கள். அதனால தான் வந்து அங்கே பாஜகவும் அண்ணாமலையும் அவ்வளோ ஓட்டுகளை வந்து கோயம்புத்தூரில் வாங்க முடிஞ்சது. அதை மறைக்கிறதுக்காகவும் நீங்கள் அப்பாவி அதிமுக தொண்டர்களை ஏமாத்துறதுக்காக தான் வேலுமணி அவர்களும் அண்ணாமலை அவர்களும் இந்த நாடகத்தை அரங்கேற்றுகிறார்கள். பாஜக அதிமுக மறைமுக கூட்டணியை மீறி தான் இந்தியா கூட்டணியின் திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் ஒரு மகத்தான வெற்றி பெற்றிருக்கிறார். அதனால் இது இந்த மாதிரி பாஜகவுடைய வாக்கு வங்கி அப்படிங்கிறது இந்த மாதிரி அதிமுகவுடைய அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்த வாக்கு வங்கி தாங்கிறத நம்ம நினைவில் வச்சுக்கணும். நன்றி.